ஏன் இந்த ரவா உப்புமா யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குதுன்னே தெரில. என்னெல்லாம் கேட்டால் 3 வேளையும் சாப்பிட சொன்னால் கூட ரசித்து ருசித்து அப்படி சாப்பிடுவோம் இந்த ரவா உப்புமா. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த ரவா உப்புமாவுக்கு சட்னியை விட அந்த சர்க்கரையை தொட்டுட்டு சாப்பிட்ற சுகம் இருக்குது பாருங்கள். அடடடடா, செம்ம சூப்பராக இருக்கும். ஒருவேளை இதை பர்ஃபெக்டாக யாருக்கும் செய்ய தெரியலையா என்னன்னு தெரில. ஒரு பர்ஃபெக்டான ரவா உப்புமா எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரவா உப்புமாவுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இல்லை எந்த உப்புமா செஞ்சாலுமே தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு தேவையான அளவு வந்துட்டு ரவா எடுத்துகிட்டு வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் ரவா எடுத்துக்கிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து ரவா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொல பொலன்னு வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி நைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அரிஞ்சு வச்சுட்டு இதையும் அதில் போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த உப்புமாவுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு இந்த வெங்காயம்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 கப் ரவை எடுத்திங்கனாக்கா 4 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் பர்ஃபெக்டான ரேஷியோ. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்துட்டு ஒரு கலரை கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா வந்து கொதிச்சு வரணும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வறுத்து வச்சுருக்க அந்த ரவை வந்துட்டு அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கையில் வந்துட்டு ரவையை வந்துட்டு சேர்த்துக்கிட்டே இன்னொரு கையில் வந்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கட்டி பிடிக்காம இருக்கும். நம்ம வறுத்துருக்கோம், ஈஸியாலாம் கட்டிலாம் பிடிக்காது. நீங்கள் வறுக்காமல் ரவா சேர்த்திங்கனாக்கா கண்டிப்பாக கட்டி பிடிக்கும். வறுத்துட்டு சேர்த்திங்கனாக்கா கட்டி பிடிக்காது. ரவாவை சேர்த்த உடனே வந்து அடுப்பை வந்து சிம்முக்கு மாற்றிடணும். நீங்கள் இறக்குற வரைக்கும் அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். இது வந்து ஹை ஃப்ளேமோ இல்லை மீடியம் ஃப்ளேமோ இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ரவா சேர்த்த கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அது வந்து நல்லா வந்து கட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து கட்டியானதுக்கு அப்புறம் அதே சிம்லேயே வச்சுட்டு ஒரு மூடி போட்டுட்டு மூடி வச்சுருங்க. இந்த ரவை வந்து வேகிறதுக்கு நிறைய டைம்லாம் எடுத்துக்காது. அதிகபட்சமாக போனீங்கன்னாக்கா ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் தான் எடுத்துக்கும். நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். உங்களுக்கு ரவை வந்து நல்லா வெந்து வந்துடும். சூப்பரான இப்போ ரவா உப்புமா வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி அடியெலாம் பிடிக்காதவங்களுக்கு பர்ஃபெக்டான ரேஷியோவில் பர்ஃபெக்டான டேஸ்ட்டோடு நல்லா வரும். இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு ரவா உப்புமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போவும் ரவா உப்புமாவை பர்ஃபெக்டாக செய்ய தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கான அந்த வீடியோ தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண.